காதல் உறவில் இந்த விஷயங்களை ஒருபோதும் சகித்து கொள்ளக்கூடாது. ஏன்னு தெரியுமா? பொதுவாக தங்களுடைய மனசுக்கு பிடிச்சவங்க தங்களுடைய விருப்பங்களை நிறைவேற்றணும் அப்படின்னும் தான் சொல்றதை கேட்கணும் அப்படின்னு தான் எல்லாருமே நினைப்பாங்க. ஆனால் வாழ்க்கையில் அந்த மாதிரியான ஒரு துணை கிடைக்கிறதான கஷ்டமான விஷயம். மனசுக்கு பிடிச்ச வரைக்கும் உங்களுக்கு ஏற்ற மாதிரி மாற்றுறது சுலபமான விஷயம் கிடையாது. ஆனால் ஒருபோதும் அதிகாரத்தால் சாத்தியமற்றது அப்படின்றத புரிஞ்சுக்கணும். காதல் செய்கிறவங்களுக்கு எந்த விதமான எதிர்பார்ப்பும் மற்ற தூய்மையான அன்பு முக்கியம். நீங்கள் உண்மையான அன்பு வச்சுருந்தா உங்கள் துணை என்ன செஞ்சாலும் பொறுத்துக்கணும் அப்படின்னு அர்த்தம் கிடையாது. அந்த வகையில் காதல் விஷயத்தில் எப்பவுமே சகிச்சு கூடாத சில விஷயங்கள் என்னென்ன அப்படின்றத பற்றி பார்க்கலாம். சண்டை போடுறத சகிச்சுக்கிட்டு வாழலாம். ஆனால் நீங்கள் ஏமாத்துக்கிறத உண்மையான அன்பு கொண்டு உள்ளத்தால் எப்பவுமே தாங்கிக்க முடியாது. அதை சகிச்சுக்கிட்டு இந்த உறவை எப்பவுமே தொடரக்கூடாது. ஆரோக்கியமான காதல் உறவுல நம்பிக்கை, விட்டு கொடுத்தல் மற்றும் உணர்வுகளுக்கு மதிப்பளிக்கிறது மாதிரியான விஷயங்கள்ல இன்றியமையாதது. உறவுல தொடர்ந்து மகிழ்ச்சியின்றி கருத்து வேறுபாடுகள், முரண்பாடுகள் இருந்தா அந்த உறவை தொடர்றதுல அர்த்தம் கிடையாது. காதல் உறவுல தொடர்ந்து சத்தம் போட்டு ஒருத்தவங்க இன்னொருத்தவங்களை அடக்கிறது, உணர்ச்சி ரீதியா துஷ்பிரயோகம் பண்றது, இந்த மாதிரியான விஷயங்கள் இருந்தா அதை எப்பவுமே சகிச்சுக்கிட்டு உறவை தொடரக்கூடாது. இது ரெண்டு பேருடைய வாழ்க்கையுமே பாதிக்கும். எந்த உறவாக இருந்தாலுமே மரியாதை ரொம்ப முக்கியம். காதல் உறவுல அந்த அவமரியாதை மற்றும் உணர்ச்சி ரீதியான வன்முறையை தாங்கிக் கொண்டு அந்த உறவை தொடரக்கூடாது. காதல் உறவுல நேர்மை அப்படின்றது முக்கியம். துணை உங்ககிட்ட பொய் சொன்னாலோ அல்லது உங்களை ஏமாத்துறாங்க அப்படின்னு புரிஞ்சுக்கிட்டதுக்கு அப்புறமோ காதலுக்காக இந்த உறவை தொடராதீங்க. அதுல எந்த பயனும் கிடையாது. காதல் உறவை குடும்பத்துக்காகவோ அல்லது நண்பர்களுக்காகவோ எப்பவுமே தெரியப்படுத்தணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய துணையோட நீங்க காதல் உறவுல இருந்தா எதிர்காலத்துல ஏமாற்றத்தை சந்திக்கணும். இந்த மாதிரியான விஷயங்களை சந்திச்சுக்கிட்டு உறவை தொடரக்கூடாது. உங்க துணை உங்களோட நேரத்தை செலவிட விரும்பலை அப்படின்னா அவங்களுக்கு உங்க மேல ஈடுபாடு இல்லைன்னு அர்த்தம். இதை சகிச்சுக்கிட்டு உறவு தொடர்றதுல எந்த அர்த்தமும் கிடையாது. இந்த மாதிரியான விஷயங்கள் காதல் உறவுல நிச்சயமா சகிச்சுக்க கூடாது.
எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகே வரக்கூடிய பெல் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.